நீயா நானா
பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
ராப் சிங்கர்ஸ் உருவாகி இருப்பதை பார்க்க முடிகிறது. தமிழில் ராப் பாடக்கூடியவர்கள் எல்லாம் ஒரு பக்கம், இந்த பக்கமும் நாட்டுப்புற பாடல்கள் பாடக்கூடியவர்கள். இவங்க ரெண்டு பேரும் ஒரு இடத்துல சந்திச்சா எப்படி இருக்கும்? அப்படிங்கிற ஒரு கியூரியாசிட்டி தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு ஷோ.
ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வீட்டுல வச்ச பேரு செந்தில் குமார்.
உனக்கு மட்டும் தான் கெட்ட வார்த்தை தெரியுமா? நான் பேசவா?
காலம் இங்க கொஞ்சம் மாறி போச்சு, என் வரிகள் தீ.
சோதிக்காதீங்கடா நீங்க, சோதிக்காதீங்க.
காசு இல்லாம கஷ்டப்பட்ட நாட்கள் அது எத்தனை. Working in a part time to catering in a marriage.
என்ன போய் எந்திரிச்சிட்டீங்க? ஆளை வச்சு உன் வாயை வெட்டல. வாயவா ஒண்டி புலி தேவையில்ல. நானு
மஞ்ச கொடியோட ஆரவாரமா வர்றாங்க.
அது மஞ்ச கொடியா மஞ்ச லாரி?
லாரியா?
பாடுங்கடினா என்ன நக்கல? ஏய் நீ வா, நல்லா இடுப்ப வளைச்சு நெளிச்சு ஆடணும். என்ன
இங்க கண்ட பக்கத்துல கை வச்சுனா உனக்கு மரியாதை இல்ல. ஆமா,
உங்க பாடி லாங்குவேஜ் என்ன?
இப்போ ரேப்ல பாடும்போது என்ன அந்த ரிதம்ல வைக்கிறதுக்கு நான் ஹேண்ட்ஸ் யூஸ் பண்ணலாம்.
அனுபவத்தில் தீட்டி இலக்கை நோக்கி ஈட்டி.
ஏன் அப்படி கத்திக்கிட்டே இருக்க? சும்மா பயமுத்துற வேலையில வச்சுக்கிட்டு இருக்காத. ஆமா,
பாட்டுல ஒரு முந்நூறு நானூறு வார்த்தை எப்படி கொண்டு வந்து சேர்க்கறீங்க?
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ஐயோ கடவுளே கடவுளே, கண்ணு கண்ணு வேண்டாடா சாமி.
இப்போ உங்களுடைய பாடி லாங்குவேஜ் ஒன்னு இருக்குல்ல,
காலு ரெண்டு நோகுதடா.
அதிகாரம்.
உங்க மனசை தொட்டு சொல்லுங்க, உங்க மனசுக்குள்ள நான் இல்ல.
ரெண்டு பேரும் ஒரு வீட்டில் வாழத்தான நினைச்சோம். வடக்கனியும் தெக்க நானும் வாக்கப்பட்டு தொலைச்சோம்.
வாயில என்ன ஆயிரம் வாழா வச்சிருக்கியா, வெடிச்சிட்டு இருக்க டப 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 டபன்னு யாருக்கும் புரியல.
உங்களுக்கு தெரியுமான்னு முதல்ல சொல்லுங்க.
பேசக்கூடாது, முத என்ன சொல்றேன்னு முதல்ல காது கொடுத்து கேட்கணும்.
எங்க இன்னொரு முறை சொல்லு.
பாடேன்.
பெரியவங்களை பார்த்தா மதிக்க கத்துக்கணும்.
சத்தமா சொல்லு, இழுத்து சொல்லு. பாடே.
இந்த ஊருக்குள்ள சொல்லுவேன் வந்துட்டேன்டா நானும் ராப்பரா, எனக்கு தெரியல நான் ஒரு ராப்பர்.
தினக்கனது தினக்கனது தினக்கனது.